நம்ம எல்லாருக்கும், இந்த மொத்த பிரபஞ்சத்திற்கும் புருஷன் ஒருவன் தான். அது பரமசிவ பரம்பொருள் தான். நாம எல்லோருமே தாயாரின் பாகம்தான், உமையன்னையின் பாகம்தான். தாயாருக்கு மட்டுமல்ல, நம்ம எல்லோருக்கும் புருஷன் ஒருவர் தான். யாருமே நினைச்சே பார்க்க முடியாது. ரமண மகரிஷி மதுரபாவத்துல கொஞ்சி குலாவுகின்றாருங்க. வேதாந்தத்தின் உச்சம் பரமானுபூதியை கண்ட பகவான் ரமணர் Arunachala அக்ஷரமண மாலையில பாடுறாரு. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று. அழகு சுந்தரம் அவங்களுடைய அவருடைய தாய் தந்தையர் பேர். அது மாதிரி நீயும் நானும் இருக்கலாமான்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதாவது கொஞ்சம் பொலைட்டான, ஓப்பனா டிஸ்கஸ் பண்ண முடியாத, இந்த வள்ளுவர் காமத்துப்பால உபயோகம் பண்ற அந்த நாணம் பொங்குகிற லாங்குவேஜ்ல அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாம் வான்னு அண்ணாமலையானை அழைக்கின்றார். என அழித்திப்போது எனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை Arunachala. மதுரத்தின் உச்சத்தில் தான் மணவாளனின் ஆண்மையை கேள்வி கேட்க முடியும். அந்த அளவுக்கு பெருமானோடு தன்னை உணர்வதனால் இதுவோ ஆண்மைன்னு பெருமான் ஆண்மையை கேள்வி கேட்கின்றார். கிராமங்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கள்ளும் சாராயமும் கலந்து குடிச்சவனுக்கு கலெக்டரும் கால் தூசுக்கு சமம்னு. ஞானமும் பக்தியும் கலந்து குடிச்சவனுக்கு இந்த கடல் உலகமே கால் தூசுக்கு சமம்னு ஆயிரும்.